கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக சட்டமன்ற பேரவைக் குழுக்கள் சார்பில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பொதுமக்களின் வசதிக்காக கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை மையமாக செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அளித்த கோரிக்கை மனுவினை ஏற்று பரிந்துரைக்கப்படுவதாக சட்டமன்ற பேரவை முதன்மை செயலாளர் சீனிவாசன் குறிப்பிட்டார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டப் பணிகளை தமிழக சட்டமன்ற பேரவைக் குழுவினர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர் அதன்பின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை சார்பில் ஆய்வு கூட்டம் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு தலைவர் திருவிடை மருத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் கோவி செழியன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது இதில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மாவட்ட தலைவர் திருமதி சரையூ சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு முதன்மை செயலாளர் முனைவர் சீனிவாசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களான மதியழகன் சின்னப்பா ஜோதி பாபு ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் மனுக்கள் மீது நடவடிக்கை குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது மேலும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக் குழுவை சேர்ந்த இணை செயலாளர் கணேஷ் செயலாளர் சந்தானம் ஆகியோர் மக்கள் கொடுத்த மனுக்கள் மீது குறித்து விவாதம் மேற்கொள்ளப்பட்டது அப்போது கிருஷ்ணகிரியில் இயங்கி வந்த அரசு மருத்துவமனை போல பள்ளிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் நகர மக்கள் அவசர சிகிச்சை மேற்கொள்ள முடியாமல் பெரும் அவதியடைந்து வருகின்றனர் ஆகையால் பொதுமக்களின் வசதிக்காக கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை மையம் செயல்பட வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தமிழக சட்டமன்ற மனுக்கள் குழுவிற்கு கோரிக்கை மனு கொடுத்திருந்தார் அந்த மனு தொடர்பாக டாக்டர் சந்திரமோகன் பேசும் போது மக்களின் தேவைக்காக உடனடியாக கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தினர் அப்போது டாக்டர் சந்திரமோகன் அளித்த கோரிக்கை மனுவினை ஏற்று கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு அவசர சிகிச்சை மேற்கொள்ள உரிய பரிந்துரைக்கப்படுவதாக சட்டமன்ற பேரவை முதன்மை செயலாளர் சீனிவாசன் குறிப்பிட்டார் இதற்கு டாக்டர் சந்திரமோகன் பொதுமக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்த சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு குழுவினருக்கும் மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார் அப்போது அனைத்து துறை அதிகாரிகள் மட்டுமின்றி செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்